ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்த முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சில கோரிக்கைகளை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், சொல்லுங்க, ஆளுநரிடம் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்து ஏதாவது தகவல் வெளியாகியுள்ளதா சுபாஷ்?
தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் தமிழகத்திற்கு வந்த பிறகு தமிழக அரசியலில் ஒவ்வொரு நிமிடமும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது என்றுதான் கூறப்பட வேண்டும். சரியாக தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் இல்லத்திலிருந்து நான்கு முப்பது மணியிலிருந்து புறப்பட்டு ஆளுநரை சந்தித்தார். கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களுக்கு மேலாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. அவைத்தலைவர் மதுசூதனன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றதாக முதலமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார். அந்த சந்திப்பில் மிக முக்கியமாக பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டதாக நமக்கு மூத்த நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். அந்த அடிப்படையில் சில விஷயங்களை பகிர்கிறோம். குறிப்பாக தற்போது அஇஅதிமுக பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது விதிகளுக்கு மாறாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதால் அந்த பதவியை பயன்படுத்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் நிர்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள், ஒரு கருத்தை. அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது சிறை வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக பொறுப்பு ஆளுநரிடம் எடுத்துரைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் வாக்கெடுப்பு என்று வந்தால் அது ஒரு பேரணியாக, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு பேரணியாகவோ ஆளுநர் மாளிகைக்கு வருவதோ என்று இல்லாமல், அதே போன்று வாக்கெடுப்பு தளத்தை நடத்தும் போது அது ரகசியமாக நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பதாக ஆளுநரிடம் பேசப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து முதலமைச்சர் தரப்பிலிருந்தோ அவர்களுடைய அலுவலகத்திலிருந்தோ உறுதியான தகவல் நமக்கு வெளியிடப்படவில்லை. அவர் முத ஆளுநரை சந்தித்த பிறகு அவர் செய்தியாளரை சந்திக்கும் போது கூட மகிழ்ச்சி அளிக்கிறது, அதாவது ஆளுநருடன் சந்திப்பு மகிழ்ச்சி அளிக்கிறது என்கிற வார்த்தையை நிறைவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தர்மம் வெல்லும், தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் வெல்லும் என்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்திருக்கிறார். நல்லதே நடக்கும் என்கிற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறாரே தவிர ஆளுநர் சந்திப்பில் பேசிய விஷயங்கள் என்ன கோரிக்கை வைத்தோம் என்று அவருடைய வாய் வழியாக நமக்கு தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் நமக்கு கிடைத்த தகவலின்படி மூத்த நிர்வாகிகள் சொல்லிய தகவலையும் தான் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இது குறித்து ஆளுநர் என்ன முடிவெடுக்கிறார், தற்போது தமிழக அரசியலில் நடக்கப் போகும் விஷயங்கள் தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகரிடம்தான் இருக்கிறது. அவர் எடுக்கும் முடிவுகளில் தான் ஒவ்வொரு அசைவும் இருக்கிறது. தற்போது உள்ள சூழ்நிலையில் பார்க்கும்போது ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழக முதலமைச்சரை சேர்த்து ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது வெளிப்படையாக ஆதரவு இருக்கிறது. நேற்று நடைபெற்ற அந்த சட்டமன்ற கூட்டத்தில் நடைபெற்ற போது அதிமுக தரப்பிலிருந்து நூத்தி முப்பத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆறு சட்டமன்றங்கள் மூன்று கூடுதலாகவே வந்துள்ளது. இந்த நிலையில் இவர்களுக்கு தற்போது தேவை கிட்டத்தட்ட பனிரெண்டு உறுப்பினர்கள் கூடுதலாக தேவை. ஆறு உறுப்பினர்கள் மற்றும் பன்னிரண்டு உறுப்பினர்கள் கூடுதலாக இருந்தால் தற்போது ஆட்சி அமைப்பதற்கான ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறது அதிமுக தரப்பு. அவை தடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த நிலையில் முதலமைச்சருக்கு ஆதரவு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவார்களா, பன்னிரண்டு உறுப்பினர்கள் வருவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கூடுதலாக பன்னிரண்டு உறுப்பினர்கள் வந்தால் மட்டுமே இது நடக்கும். தற்போது உள்ள சூழ்நிலையில் தமிழக ஆளுநர் எந்தவித முடிவையும் எந்தவித முடிவையும் எடுக்கப்படவில்லை என்றே நமக்கு தகவல் வெளியாகியுள்ளது. உறுதியாக நாளை எந்தவித முடிவும் எடுக்கப்படாது என்றுதான் தெரிகிறது. நாளை மறுதினம் திங்கட்கிழமைக்கு தான் ஒரு முடிவுக்காக காத்திருப்பதாகவும் நமக்கு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பல்வேறு தொடர்ச்சியாக முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தை சந்தித்து, அதாவது தொலைபேசி வாயிலாக சில சட்டமன்ற உறுப்பினர்கள் தொலைபேசி வாயிலாக ஆதரவு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது அவர்கள் தரப்பில் குறிப்பாக கவுண்டம்பாளையத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆறுக்குட்டி நம்மிடம் தெரிவிக்கும் போது பல்வேறு கத்த குறிப்பாக கொங்கு மண்டலத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் சிலர் பேசியிருப்பதாகவும், ஆனால் அவர்கள் யார் யாரெல்லாம் பேசினார் என்ற தகவல் நமக்கு வரவில்லை. இருப்பினும் முதலமைச்சரிடம் சிலர் பேசி வருவதாக அவர் குறிப்பிட்டார். அந்த தகவலின் அடிப்படையில் சில உறுப்பினர்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது உள்ள சூழ்நிலையில் தமிழக முதலமைச்சரை அதாவது பார்க்கும்போது கிளை ஒன்றிய கட்சி ரீதியாக பார்க்கும்போது கிளை ஒன்றிய வட்டம் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் தற்போது சந்தித்து ஆதரவு தெரிவிப்பதையும் பார்க்க முடியுது. முக்கிய முக்கியமாக இன்று பார்க்கப்பட வேண்டிய விஷயம், அஇஅதிமுகவினுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடிய மதுசூதனன் அவர்கள் நேற்று வரை அங்கிருந்தார். இன்று காலையில் அவர் வந்தபோது அவருக்கு முதல் மரியாதை செலுத்தப்பட்டது. அவரும் சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் ஆளுநர் சந்திப்பில் அவர்களுடைய தலைமையில் தான் முதலமைச்சர் போய் சென்று சென்று சந்தித்திருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம், அஇஅதிமுக பல்வேறு விஷயங்களை வந்து பொதுச் செயலாளர் முடிவெடுத்தாலும் சில முடிவுகளை அவைத்தலைவருடைய ஒப்புதலை எடுக்க வேண்டும் என்று அதிமுக வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இந்த இந்த நிலையில் பல்வேறு யூகங்கள் பல்வேறு செய்திகள் உலவிக் கொண்டிருக்கின்றன. இவருக்கு எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற அடிப்படையில் தான் பல்வேறு முடிவுகளும் நமக்கு தெரிய வரும்.
சுபாஷ், நீங்க சொன்னது போல அண்ட் ஓ திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர்கள் சொன்னது போல நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே அந்த நல்லதை நோக்கி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட நேரடி தகவலுக்கு நன்றி.